வணக்கம், ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தென் திருமுல்லைவாயில் திருமுறை பார்த்துட்டு வரும் திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறையில பொருள் தான் நம்ம பார்த்துட்டு வரோம். இப்ப பார்க்க போறது தென் திருமுல்லைவாயில் திருச்சிற்றம்பலம். இன்று வந்து திருமுல்லை வாசல்னு அழைக்கப்படுகிறது. கிட்டத்தட்ட சீர்காழியில இருந்து பதினோரு கிலோமீட்டர்ல இந்த ஸ்தலம் இருக்கு. துளி மண்டியுண்டு நிறம்பந்த கண்டன் நடமன்னு துண்ணுன்னு சுடரோன் ஒளிமண்டி யும்பர் உலகம் கடந்த உமை பங்கன் எங்களூரானூர் களிமண்டு சோலை கழனி கலந்த கமலங்கள் தங்கு மதுவிற் தெளிமண்டியுண்டு சிறைவண்டு பாடு திருமுல்லை வாயில் இதுவே. நீலகண்டன் சூரியனை மிஞ்சும் ஒளி கொண்டவன், விண்ணை கடந்தவன், உமையொரு பாகன். எங்கள் அரண் உறையும் திருத்தலம் எதுவென்றால் சோலைகளும் தாமரை மலரின் தேனை குடித்து மகிழும் வண்டுகளும் இசைக்கும் திருமுல்லை வாயிலாகும். பருவத்தில் வந்து பயனுற்ற பண்பன் அயனை படைத்த பரமன் அரவத் தொடங்கமவை கட்டியெங்கு மறவிக்க நின்ற வரனூர் உருவத்தின் மிக்க ஒளிரு சங்கோ டிப்பவையோத மோத வெருவித் தெருவில் வந்து செழுமுத் தலைகொள் திருமுல்லை வாயில் இதுவே. ஆத்மாக்களுக்கு பேரின்பம் தருபவன், நான்முகனை படைத்தவன், இடுப்பில் பாம்பை கட்டி ஆடல் புரிபவன். அவன் உறையும் ஊர் எதுவென்றால் சங்குகளும் முத்துகளும் கடலில் மோதலால் தெருவில் வந்து செழிப்போடு விளங்கும் திருமுல்லை வாயிலாகும். வாராதான் நாடன் வருவார் தம் வில்லின் உருமெல்கி நாளும் உருகில் ஆராத விண்பன விண்பனக்கலாத அன்பன் அருள்மேவி நின்ற வரனூர் போராத சோதி பிரியாத மார்பின் அலர்வு மேவ பேதை பிரியால் தீராத காதலெனதிரு நேரட நீடு திருமுல்லை வாயில் இதுவே. பேரின்பம் தருபவன் வானத்தில் தோன்றும் வில்லை போல மறைவது உடம்பு. பக்தியோடு பெருமாளை போற்றி வணங்க இன்பமும் அன்பும் தருவான். அருள் மிகுந்த அவன் வீற்றிருக்கும் திருத்தலமானது திருமகள் விரும்பி செல்வ செழிப்பை வழங்கும் வாரி வழங்கும் திருமுல்லை வாயிலாகும்.
ஒன்றோடொன்று முறு நான்கொடைந்து மிரு மூன்றோடேழு முடனாய் அன்றொரு ஒன்று மறிவன வர்க்கும் அறியாமை நின்ற வரனூர் குன்றோடொன்று குலையோடொன்று கொடியொன்றொண்டு குழுமிச் சென்றோடொன்று செறிவா நிறைந்த திருமுல்லை வாயிலிதுவே. ஒன்று கூட்டல் ஒன்று நாலு கூட்டல் ஐந்தும் இரு மூன்றும் ஆறு கூட்டல் ஏழும் மொத்தம் இருபத்தைந்து என்று முக்காலத்திலும் அறிவுடையவர்களுக்கும் அறியாமை உள்ளவர்களுக்கும் அவருடைய ஊரானது மலைமகளும் கழுமும் தென்னை போன்ற மரங்களும் மாட மாளிகைகளும் சிறப்போடு திகழும் திருமுல்லை வாயிலாகும். கொம்பன மின்னிடை யாளொரு கூரன் விடைநாலு மேரு குழகன் நம்பனன் என்பான் மன்பன் மறைநாவனான் வானின் மதியேறு சென்னியூ ரனூர் அன்பன ஒண் கணவராட் டரங்கின் அணிகோபுரங் களழகார் செம்பொன் செல்வி தருமாட நீடு திருமுல்லை வாயில் இதுவே. பூங்கொம்பு வடிவும் மின்னல் இடையும் கொண்ட உமையை ஒரு கூறாக்கி இடபாகம் அளித்தவன் சிவன். இவன் மறைவோதிய நாவினன், பிறையை தலையில் சூடியவன். இவன் உறையும் திருத்தலம் எதுவென்றால் ஆடல் அணி செய்யும் கோபுரங்கள் அழகிய மாடல்கள் கொண்ட திருமுல்லை வாயிலாகும். ஊனெரு வேலினொரு வேறு கண்ணியொளி ஏறு கொண்ட ஒருவன் ஆனேறு தேறி அழகேறு நீரன் அறவேறு பூணும் அரனூர் மானேறு கொல்லை மயிலேறி வந்து குயிலேறு சோலை மருவி தேனேறு மாவின் மலமேறி யாடு திருமுல்லை வாயில் இதுவே. ஒளி வீசும் வேல் போன்ற கண் கொண்ட உமையை ஒரு பாகம் கொண்டவன். காளை வாகனமேறும் திருநீறு அணிந்த மேனியன், பாம்பை அணிந்தவர். இப்பிரானின் ஊரானது மான்கள் விளங்கவும் மயிலும் குயிலும் இருக்கும் பெருமை கொண்ட திருமுல்லை வாயிலாகும். நெஞ்சார நீடு நினைவாரை மூடு வினைதேய நின்ற நிமலன் அஞ்சாடு சென்னி அறவாடு கையன் அனலாடு மேனி யரனூர் மஞ்சாறு மாட மனைதோறும் ஐயம் உளதென்று வைகி வரினெஞ்சு செஞ்சாலை நெல்லின் வளர்சேர் ஒளிகொள் திருமுல்லை வாயில் இதுவே. இருவினைகள் போக்கும் ஈசன், பஞ்ச கவ்வியத்தை ஏற்பவன், பாம்பை கொண்டவன், தீயினை கையிலேந்தி நடமிடும் திருமேனியன். இல்லங்கள் தோறும் அவன் பிச்சை கேட்டு வரினும் அவனுக்கு நெல்லினால் ஆக்கப்பட்ட சோறை வழங்குவது திருமுல்லை வாயிலே.
வரை வந்தெடுத்த வலிவால் அரக்கன் முடிபத்து மிற்று நெறிய உரை வந்த பொன்னினொரு வந்த மேனி உமை பங்கனென்றொழுநூர் வரை வந்த சந்தாண்டு கிளந்து வந்து மிளர்கின்ற பொன்னி வடப்பால் திரை வந்து செறிதேறலாட திருமுல்லை வாயிலிதுவே. ராவணனின் பத்து தலைகளும் துன்பப்படும்படி செய்த உமையொரு பாகன். இந்த இறைவன் ஊரானது சந்தனமும் அகிலம் ஒளி வீசும் பொன்னியாற்றின் வடபுறம் அலைகள் பொங்கி வரும் திருமுல்லை வாயிலாகும். மேலோடி நீடு விளையாடல் மேவு விரிநூலன் வேத முதல்வன் பாலாடு மேனி கரியானு முன்னியவர் தேட நின்ற பரனூர் காலாட நிலம நிலமலர் துன்றி நின்ற கதிரேறு செந்நெல் வயலிற் சேலோடு வாழை குதிகொள் மல்கு திருமுல்லை வாயிலிதுவே. திருமார்பில் முப்புரி நூல் அணிந்தவன் மறைமுதல்வன் நான்முகனும் திருமாலும் அறிய முடியாதவன். இவன் இருக்கும் திருத்தலமானது குவளை மலர்களாட செந்நெல் வயல்களில் சேல் என்ற மீன் துள்ளித் திரியும் திருமுல்லை வாயிலாகும். பனைமல்கு தின்கை மதமா உரித்த பரமனை நண்பன் அடியே நினைவென்ன சிந்தை அடையாத தேரார் அமன்மாய நின்ற வரனூர் வனமல்கு கைதை வகுளங்களெங்கும் முதுகுளங்களெங்கும் நெறிய சினைமல்கு புன்னை திகழ்வாச நாறு திருமுல்லை வாயிலிதுவே. பனைமரம் போல் தோல் உடைய யானையின் தோலை உரித்த சிவனின் திருவடியை ஏற்காத சமணர் பௌத்தவர் போன்றவர்களை அழியுமாறு செய்து வந்த சிவனின் ஊரானது தாழையும் மகிழ மரத்தின் மொட்டுகளும் அருகருகே இருக்க புன்னை வனமான திருமுல்லை வாயிலாகும். அணி கொண்ட கோதை அவனென்று மேத்த வருள் செய்த வெந்தை மறுவார் திணி கொண்ட மூன்று புறமெய்து வில்லி திருமுல்லை வாயிலதன் தன்மேல் தனி கொண்ட சிந்தையவர் காழி நாணுமிகு பந்தன் ஒன் தமிழர்களின் அணி கொண்ட பத்துமிசை பாடு பத்தர் அகழ்வானம் ஆழ்வர் மிகவே. கோதை என்னும் திருப்பெயரை கொண்ட உமையம்மையை போற்றி வணங்கிய எம் தந்தை முப்புரத்தை எரித்த வில்லாளன். அவன் உறையும் திருமுல்லை வாயிலின் மிக சிந்தை கொண்டு ஞான சம்பந்த உரைத்த இத்திருப்பக பதிகத்தை பாடுபவர்கள் இந்திர பதவியை அடைவர். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.